இன்றைக்கி சண்டே, ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாள் அன்றைக்கி ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. ஓஷோவோட கதை, அற்புதமான கதை. இந்தியாவில் ரயில்வே ட்ராக் போடுற காலம். பழைய காலத்தில் ரயில்வே ட்ராக் ஓரமாகவே ஒருத்தன் மரத்தில் தொட்டில் கட்டி ஆடிக்கிட்டே இருக்கான் டெய்லி, மாதக்கணக்காக. அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இவன் அதை பார்த்துட்டு நல்லா ஓய்வு எடுத்துக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் அந்த வெள்ளைக்கார அதிகாரி போயிட்டு, ஐயா நீங்கள் எங்கள் கூட வேலைக்கு வரலாம்ல, எதுக்கு தினமும் இந்த மாதிரி தொட்டில் ஆடிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறான். நான் ஒன்றும் டைம் வேஸ்ட் பண்ணலை, நான் எனக்கு தேவையான ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் அந்த வெள்ளைக்காரன் இவர்கிட்ட கேட்குறான், சரி எங்கள் கூட வேலைக்கு வரலாம்ல, எதுக்கு இப்படி இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, நான் எதுக்கு வேலைக்கு வரணும்னு கேட்குறான் ஓய்வு எடுக்கிறவன். வேலைக்கு வந்தால் உங்களுக்கு பணம் கிடைக்கும். சரி பணம் கிடச்சி நான் என்ன பண்ணேன்? இல்லை அந்த பணத்தை வச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருள் வாங்கலாம்ல. சரி அந்த பொருளை வாங்கி நான் என்ன பண்ணேன்? அந்த பொருளை வாங்கி அதுக்கப்புறம் கிடைக்கிற டைமில் நீங்கள் ஓய்வு எடுக்கலாம்ல அப்படிங்கிறான். அட முட்டா பயலே, நான் ஏற்கனவே ஓய்வில் தானே இருக்கேன், நான் எதுக்கு வேலைக்கு வந்து அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு எனக்கு தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கி அந்த பொருளில் பாதி டென்ஷன் வந்து அதுக்கப்புறம் நான் ஏன் ஓய்வு எடுக்கணும்? இப்போயே ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கேன்னா ஓய்வு எடுத்துக்கிட்டே இருக்கேன், அது பாட்டு போகட்டுமே, நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படின்னு ரிப்ளை பண்ணி சொல்லி அனுப்பிவிடுதான் அந்த வெள்ளைக்காரனை. நம்மக்கிட்ட இருக்கிற ஒன்றை நம்ம அங்கே சுற்றி இங்கே சுற்றி எடுக்கணும்னு நினச்சா தேவையில்லாத வேலைகளை நம்ம செய்ய வேண்டியிருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுற 572 பேருக்கும் ரொம்ப நன்றி.